நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டிருந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து கருத்து தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் மேடை பேச்சாளரான சாட்டை துரைமுருகன் அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தை குறித்தும் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் குறிப்பாக பெண்கள் குறித்தும் மிகவும் கீழ்த்தரமாக பேசி வீடியோ வெளியிட்டது மிகவும் சர்ச்சையாகியுள்ளது. அவர் பேசியுள்ள அந்த வீடியோவில் 100 நாள் வேலை திட்டம் என்பது மக்களை சோம்பேறியாக்கும் திட்டம் என்றும், விவசாயத்திலிருந்து மக்களை வெளியேற்றும் திட்டம் என்றும், உழைப்பில் இருந்து மக்களை வெளியேற்றும் திட்டம் என்றும் சாட்டை துரைமுருகன் பேசியுள்ளார். அது மட்டும் இல்லை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இந்தியாவில் கடந்த 15 ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்த போதிலும் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தால் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, இதுவரை தூர்வாரப்பட்ட குளங்கள் எத்தனை, கண்மாய்கள் எத்தனை, ஏரிகள் எத்தனை, ஆறுகள் எத்தனை, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட கருத்தை பதிவு செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தால் இது வரைக்கும் எத்தனை மரங்களை வெட்டியிருக்காங்க, எத்தனை கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க, எத்தனை சாலைகள் போட்டிருக்காங்கன்னு கேட்டால் எதுவுமே இல்லை அப்படின்னு பேசியதோடு மட்டும் இல்லாமல் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு குளத்து வேலைக்கு போய் 10 அடிக்கு 2 அடியில் பள்ளம் தோண்டுறதுக்கு 6 மாதமாக தேவைப்படுது. அந்த 10 அடி பள்ளத்தை தோண்ட ஒரு ஜேசிபி இயந்திரத்துக்கு 1000 ரூபா வாடகை கொடுத்தாவே போதுமே, ஒரு நிமிஷம் தோண்டி போட்டு போயிடுவானே, இதுக்கு எதுக்கு வெட்டியாக 100 பேர்த்துக்கு வேலை, 100 பேர்த்துக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்படி கேட்டது மட்டும் இல்லாமல் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 பெண்கள் சேர்ந்து ஒரு மண்வெட்டி ஒரு கடப்பாரை எடுத்துகிட்டு போய் கொத்தி புல் படாது படாது பார்த்து பத்திரமா அப்படிங்கிற மாதிரி அள்ளி கொண்டு போய் போட்டுறாங்க அப்படின்னு பெண்களை மிகவும் நக்கலாக பேசியிருக்காரு.
அதாவது குளத்துக்குள்ள போய் ஒரு 10 அடிக்கு 2 அடியில பள்ளம் தோண்டதுக்கு 6 மாசம். அந்த 10 அடி பள்ளத்தை ஒரு ஜேசிபி 1000 ரூபாய் வாடகை கொடுத்தோம்னா தோண்டி கொண்டு தூக்கி தூர கொண்டு போயிடும். இதுக்கு 100 நாள் வேலை திட்டத்துல 100 பேர் சேர்ந்து ஒரு மண்வெட்டி ஒரு கடப்பாரை வச்சுட்டு கொத்தி புல்லு படாது படாது பார்த்து பார்த்து
அப்படின்னு பேசியதோடு மட்டும் இல்லாமல் ரோட்டு வேலை செய்கிறதுக்கு எதுக்காக 100 நாள் வேலை திட்டத்தை பயன்படுத்துகிறாங்கன்னா, ரோட்டில் ஏதாவது டேமேஜ் ஆச்சுனாக்கும் ஒரு ரோடு ரோட்டில் கொண்டு வந்தால் அரை மணி நேரத்தில் சரி செஞ்சுட்டு போயிருமே, அதுக்கு எதுக்கு 100 பேருக்கு வெட்டியாக சம்பளம் தரோன்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக கேட்டிருக்காரு. இவ்வாறு மனித உழைப்பை அப்பட்டமாக வீணடிக்கிற திட்டம் தான் அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்றும், இந்த வேலைக்கு போய் 400 ரூபா கூலி தரணுமா என்றும் மிகவும் கேவலமாக அசிங்கமாக இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி பேசியிருக்காரு. உண்மையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சில பல குறைபாடுகள் இருந்தாலும் கூட இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் இந்தியாவோட ஊரக பகுதிகளை குறிப்பாக கிராம பகுதிகளில் போதிய படிப்பறிவு இல்லாத, நிரந்தர வேலை இல்லாத, நிரந்தர வருமானம் இல்லாமல் வறுமையில் வாடக்கூடிய கிராம பகுதி மக்களின் வருமானத்தை உயர்த்த கொண்டு வரப்பட்டது தான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது.
விவசாயிகளோட சின்னம் விவசாயி மற்றும் விவசாயத்தை காப்பாற்றும் சின்னம் என்று விவசாயி மற்றும் விவசாயத்துக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் அண்ணன் சீமானோட கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் இவ்வாறு கீழ்த்தரமாக பேசியுள்ளது மக்களிடம், குறிப்பாக 100 நாள் வேலை செய்யக்கூடிய கிராமப்புற பெண்களிடம் மிகவும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சாட்டை துரைமுருகனும் திருச்சி சூர்யாவும் ஃபோனில் பேசின ஆடியோ இணையத்தில் வெளியாகி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது மீண்டும் 100 நாள் வேலைவாய்ப்பு குறித்தும் 100 நாள் வேலைவாய்ப்பில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் குறித்தும் மிகவும் கீழ்த்தரமாக பேசியிருக்கிறது மூலம் மீண்டும் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்காரு. இவ்வாறு தேர்தல் நேரத்தின் போது சாட்டை துரைமுருகன் இவ்வாறு தொடர்ந்து சர்ச்சையாக பேசி வருவது நாம் தமிழர் கட்சிக்கு பொதுமக்களிடம், குறிப்பாக பெண்களிடம் அவப்பெயரை ஏற்படுத்தும் என்றும், இதனால் நாம் தமிழர் கட்சியின் ஓட்டு வங்கி குறைய வாய்ப்புள்ளது என்றும், உடனடியாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு சாட்டை துரைமுருகனின் இத்தகைய பேச்சுகளுக்கு கடிவாளம் போட வேண்டும் என்றும், தொடர்ந்து இவ்வாறு பேசிக் கொண்டிருந்தால் நாம் தமிழர் கட்சியின் ஓட்டு வங்கியில் குறைய வாய்ப்புள்ளது என்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் தங்களது கருத்துக்களை பல்வேறு சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றனர்.